அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தேடலில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு குரு மிகவும் அவசியம். அது நம் காலகட்டத்திலேயே ஒரு குரு கிடைத்தால் எவ்வளோ நன்றாக இருக்கும். அப்படி அடியேன் சந்தித்த ஒரு குருவை பற்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். வடலூரில் முருகன் ஐயா என்று ஒருவர் இருக்கிறார். ஆன்மீகத்தில் குருவின் துணை மிகவும் அவசியமாகின்றது. நம் பயிற்சியின் போது ஏற்படும் சந்தேகங்கள், இடையூறுகள் போன்றவற்றிலிருந்து தெளிவு பெற குருவின் துணை கண்டிப்பாக தேவை. கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் முருகன் என்ற பெயரில் ஒரு நல்ல குரு இருக்கிறார். யூடியூபில் இவரது வீடியோக்கள் நிறைய இருக்கின்றன, பார்த்து பயன்பெறுங்கள். அது மட்டுமின்றி நேரடி வகுப்புகளும் இவர் வடலூரில் நடத்தி கொண்டிருக்கிறார். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்தின் அடிப்படையில் இருந்து இவரது வகுப்புகள் நடைபெறுகின்றன. கட்டணம் ஏதும் இல்லை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வள்ளலாரின் ஜீவகாருண்யம், வசனபாகம் பற்றியும் அருட்பா பற்றியும், மாலையில் கைவல்ய நவநீதம் என்னும் ஒரு அரிய நூலிலிருந்து எளிய முறையில் விளக்கம் தருகின்றார். இந்த சிறந்த வாய்ப்பை பயன்படுத்தி நலம் பெறுமாறு ஆன்மீக அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வகுப்பு அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Please subscribe, share and comment. நன்றி, வணக்கம்.